ॐ गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुदेवो महेश्वरः गुरु साक्षात् परं ब्रह्मा तस्मै श्री गुरवे नमः। तस्मै श्री गुरवे नमः।
கொடியேற்றத்துடன் இங்கே பத்து தினங்கள் நமது பெருமானுடைய உற்சவம் ஆரம்பமாக இருக்கின்றது. அதற்கு முதல் நாள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இங்கே கணபதி ஹோமம் நடைபெற்று அதைத் தொடர்ந்து விசேஷ வழிபாடுகளோடு விநாயகப் பெருமானை துதித்து போற்றி பாடி அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் சனிக்கிழமை பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் இந்த விழா ஆரம்பம்.
முருகன் அடியார்களே, மலர் வனங்களும் ஏனைய செல்வங்களும் நிறைந்த நன்னாடான நெதர்லாந்து நாட்டின் தென்கோடி மாநிலமான லிம்பர்க் மாநிலத்தின் ஹேர்லின் பதியில் கோயில் கொண்டெழுந்தருளியுள்ள அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத சத்குருநாதராம் முருகப்பெருமானுக்கு மகோத்சவ பெருவிழா நிகழ திருவருள் கைகூடியுள்ளது.
வருடாந்த மகோற்சவம் குரோதி வருடம் வைகாசி திங்கள் இருபத்தி ரெண்டாம் நாள் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமம், கிராம சாந்தி ஆகிய கிரிகைகளுடன் ஆரம்பித்து கொடியேற்றமும் தொடர்ந்து வரும் மற்ற உற்சவங்களும் தேர் வீதி உலாவும் தீர்த்தோற்சவமும் நடைபெறும். இவற்றையடுத்து திருக்கல்யாண திருவிழாவும் பைரவர் மடை விழாவுடன் நிறைவுறும்.
பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலை கணபதி ஓமத்துடன் ஆரம்பமாகி பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை கொடியேற்றமும் மாலை பூஜையும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வரும் நாட்களில் காலை மாலை பூஜைகளும் நடைபெறும். பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் திருவிழாவும், பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மூன்றாம் திருவிழாவும், பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை நான்காம் திருவிழாவும், பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஐந்தாம் திருவிழாவும், இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆறாம் நாள் மாம்பழ திருவிழாவும், இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ஏழாம் நாள் வேட்டை திருவிழாவும், இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை எட்டாம் நாள் சப்பர திருவிழாவும், இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் நாள் தேர் பவனி வரும் காட்சியும் அதனைத் தொடர்ந்து பச்சை சாத்துதலும் பிராயச்சித்த அபிஷேகமும் நடைபெறும். இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை தீர்த்த திருவிழாவும் மாலை கொடி இறக்கமும் நடைபெறும். இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை திருக்கல்யாணமும் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை பைரவர் மடையுடன் மகோத்சவ விஞ்ஞாபனம் நிறைவு பெறும்.
முருகன் அடியார்கள் இந்த விசேட பூஜைகள், ஆராதனைகள் மற்றும் திருவிழாக்களில் காலையிலும் மாலையிலும் கலந்து கொண்டு திருவருள் பாலித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமானின் அருட்கடாகத்தை பெற்றுய்வீர்களாக. பொது உபயமாகிய தேர் திருவிழாவில் அனைத்து அடியார்களும் தெற்பை அணிந்து பங்கு பற்றிக் கொள்ளலாம்.
அகோர சிவாச்சாரியார் சிவாகம பூஷணம் சிவாகம ஞான சூரியன் சிவஸ்ரீ சபா உருத்திரானந்த குருக்கள் பெல்ஜியம் அவர்களின் ஆசியுடன் மகோத்சவ பிரதம குரு சிவஸ்ரீ வெங்கட் சுப்பிரமணிய கிரிதர ஈசான சிவாச்சாரியார் ஜெர்மனி, உதவி குருமார்கள் சிவஸ்ரீ கனக பாலச்சந்திர குருக்கள் ஸ்ரீ முத்து விநாயகர் ஆலயம் இத்தாலி, சிவஸ்ரீ ரிஷாங்க குருக்கள் வாமதேவ சிவாச்சாரியார், பிரம்மஸ்ரீ Sivanatha Sharma Netherlands, Brahmasri Harshan Sharma Belgium, Brahmasri Vaisakhan Sharma Belgium.
பொது உபயமாகிய தேர் திருவிழாவில் அனைத்து அடியார்களும் தெற்பை அணிந்து பங்கு பற்றிக் கொள்ளலாம். திருவிழா காலங்களில் கற்பூர சட்டி, காவடி, பாற்குடம் எடுக்க விரும்பும் அடியார்கள் ஆலய நிர்வாக சபையுடன் தொடர்பு கொண்டு முன்கூட்டியே தங்கள் விவரங்களை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அபிஷேகத்துக்கு தேவையான பால், தயிர், இளநீர், பழங்கள், பூக்கள் முதலான பொருட்களையும் மற்றும் அன்னதானத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு, மரக்கறி வகைகளையும் வழங்கி திருவிழா சிறப்புற நடைபெற உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.